வணக்கம், நான் உங்கள் சசிகுமார். இந்த தை மாத பலனில் கடகராசியை பற்றி பற்றி சொல்ல போகிறேங்க. நிறைய கடகராசிக்கு தான் எல்லாருமே நெகட்டிவாகவே சொல்லிட்டு இருந்தாங்க எல்லாருமே. நான் மட்டும்தான் இந்த வருஷம் வந்து பாசிட்டிவாக சொல்ல போகிறேன். ஏன் சார் பாசிட்டிவாக சொல்ல போகிறேன்? கடகராசிக்கு உண்மையிலேயே ரொம்ப அதிர்ஷ்டசாலிகள். பெரிய பெரிய விஐபிஸ்லாம் இருக்கிற ராசிங்க. கலைஞர் கலைஞர் கடக கடகராசி தான். இந்த நடிகர் விஜய் விஜய் வந்து கடகராசி தான். இப்படி வந்து ராசி வந்து ராசியை வந்து குறை சொல்லக்கூடாது. புனர்பூசம், பூசம், ஆயில்யம், இந்த ராசி மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா எல்லாம் எப்படி சொல்லுதுங்க, செம அதிர்ஷ்டசாலி. ஏங்க இப்படி சொல்றீங்க, ரொம்ப கஷ்டப்படுறேங்க அப்படின்னு நீங்க சொல்லலாம். கஷ்டப்படுறதுல இங்கே அஷ்டம சனி நடக்குதுங்க. அகப்பட்டவனுக்கு அஸ்தமத்தில் சனி. பின்ன எப்படிங்க இருக்கும்? இருக்கிற வருமானத்தை விட்டுட்டு தேவையில்லாம சும்மா தான் கிடக்கணும், வேலை இல்லாமல் தான் இருக்கணும், வருமானம் இல்லாமல் தான் இருக்கணும், சொந்த பந்தங்களில் கெட்ட பேர் தான் வரும், சில பேர் கணவன் மனைவிகள் பிரிஞ்சு தான் இருக்கணும். இது நிறைய விஷயங்கள் நடக்கும். ஏழரை சனியில் தான் பிரிவினையும் கிடையாதுங்க, அஷ்டம சனிலையும் நடக்கும். அவப்பெயர்கள் நிச்சயமாக நடக்கும். அந்த அவப்பெயர்கள் நடக்காமல் இருக்கணும்னா நீங்கள் வந்து வழிபாடுகளை நம்ம மேற்கொள்வோம். உங்கள் ராசிக்கு இப்போ தை மாதம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குங்க. என்ன ரீசன் சார், எப்படி எப்படி நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க? உங்களுக்கு ஏழாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கார், நேரடியாக பார்க்குறார். செவ்வாயும் சந்திரனையும் நேரடியாக தொடர்பு கொள்கிறார். அப்போ நீங்கள் இந்த மாதம் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருப்பீங்க. தைரிய வீரியஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறார். மூன்றாம் இடத்தில் கேது, ஆறாம் இடத்தில் புதன் பகவான், எட்டாம் இடத்துல சனி சுக்கிரன், அப்படி ஒன்பதாம் இடத்துல ராகு. இப்படி இருக்கும்போது தை மாதம் வந்து ரொம்ப அற்புதத்தை தான் உங்களுக்கு செய்யும் இல்லைங்களா? சூரியன் வந்து கொண்ட வெளியே போல சூரியன் பட்டாதானே நம்ம வெளிச்சமாக முடியும். நீங்கள் எப்படி பிரகாசமாக தெரியுது? உங்களை ஏழாம் பார்வையா உங்களோட ராசியை பார்க்குறாரு, சந்திரனையும் செவ்வாயும் பார்க்குறாரு. சந்திரன் செவ்வாய் சேர்க்கையே ச சந்திரமங்கல யோகம் உண்டு உங்களுக்கு. ஏழாம் பார்வையாக தன்னோட வாழ்க்கை பார்க்கும்போது நீங்கள் பிரகாசமாக தான் இருப்பீங்க. அப்போ நீங்கள் நாலு பேர் பப்ளிசிட்டியாக தெரிவிங்க. இத்தனை வருஷம் நீங்கள் தெரியாமல் இருந்தது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிக பிரதிபலிப்பு. உங்கள் பேச்சு தான் ரொம்ப அடிபடும். எந்த அளவு நீங்கள் கெட்ட பேர் வாங்குறீங்களோ அந்த அளவு நீங்கள் நல்ல பேரும் வாங்கக்கூடிய நேரமும் வந்துடுது. சனி கெடுத்தார் யார் தடுப்பார்? சனி கொடுத்து தான் போவான், நல்லதான் செய்வான். நீங்கள் நல்லவராக இருந்தால், நன்மை செய்தால், நல்ல வழி காட்டுதலாக கண்டிப்பாக இந்த தை மாத பிறப்பு ரொம்ப ரொம்ப அற்புத அதிர்ஷ்டத்தை தரும். ரொம்ப வளர்ச்சி அடைய போகிற ராசி வந்து ராசி. என்ன செய்யக்கூடாது எல்லாருமே சொல்ல போறீங்க, என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது சார், இந்த இந்த மாசத்துல என்ன செய்யணும்? சாதாரண உங்கள் வேலையை கரெக்டாக சரி வர செய்தாவே போதுங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்குங்க. குரு வேற பதினோராம் இடத்துல இருக்கார், தன்னோட லாபஸ்தானத்துல குரு பகவான் இருக்கார். அதனால எல்லா பயிற்சியும் உங்களுக்கு எல்லா கிரகங்களும் கடகராசிக்கு சாதகமாகவே உள்ளது. இந்த சனி மட்டும் இப்போ மாறணும். மார்ச்சுக்கு அப்புறம் இருபத்தொன்பதாம் தேதி அப்புறம் மாறிடுவார். இன்னும் அற்புதங்களை செய்வார், இன்னும் நல்ல விஷயங்கள் நடக்கும். அதை பார்க்க போறீங்க. இந்த தை மாதம் முழுக்க உங்களுக்கு வந்து பணப்பற்றாக்குறை கிடையாதுங்க. பணத்துக்கும் உங்களுக்கு கஷ்டம் கிடையாது, மன சஞ்சலத்துக்கும் கஷ்டம் கிடையாது. ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க, ரொம்ப வளர்ச்சியாக இருப்பீங்க. நல்லது நடக்கக்கூடிய மாதமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.